இந்த உலகத்தில் சமாதானத்தையும் சனாதன தர்மத்தையும் வகுத்து கொடுக்கறது தான் இந்த இந்து தர்மம். அப்படிப்பட்ட தர்மத்தை தொடர்ந்து ஏதாவது ஒரு விதத்தில் எல்லா தெய்வங்களையும் இழிவாக பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த மன வருத்தம் தான் அது. மக்கள் வந்து சிந்திக்கிறாங்க, ஆனால் அவர்கள் செயல்படுறதுக்கு யோசிக்கிறதுனால நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இது இப்படியே என்ன திரௌபதி ஆரம்பித்து ஆண்டாள் ஆரம்பித்து ராமரை பிடிச்சு கிருஷ்ணரை பிடிச்சு எல்லா தெய்வங்களையும் முருகர் முதற்கொண்டு அதே மாதிரி எங்களுடைய பாரம்பரிய சடங்குகள் சம்பிரதாயம் எல்லா விஷயங்களையும் தொடர்ந்து இழிவாக பேசிகிட்டு இருக்கிறதுனால நாங்கள் எல்லாரும் எந்த அளவுக்கு மனம் புண்படுகிறது என்பதை தெரிந்து அதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி எல்லாருமே சேர்ந்து இந்த ஒரு கூட்டறிக்கை எல்லா சுவாமிகள் ஆதீனங்கள்லாம் சேர்ந்து இந்த அறிக்கையை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். குருமகா சன்னிதானம் பேரூர் சுவாமிகள் சொன்ன மாதிரி அதுலேயே எல்லா கருத்தும் அடங்கியிருக்கு. அதை நாங்கள் எல்லாருமே ஒருமித்த கருத்தோடு தான் இதை வலியுறுத்துறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
இந்து மதத்தினுடைய பழக்க வழக்கங்களை நாங்கள் மதிக்கின்றோம், இந்து பெரியவர்களை நாங்கள் மதிக்கின்றோம் என்று யாரெல்லாம் முன்னிறுத்துகின்றார்களோ அவர்களுக்கு மக்கள் தங்களுடைய ஆதரவை தர வேண்டும். அப்படி ஆதரவை கொடுக்கின்ற போதுதான் எதிர்காலத்திலே நம்முடைய மக்களை சார்ந்து அல்லது நம்முடைய மதத்தை யாரும் புண்படுத்தி பேச மாட்டார்கள், கேலியாக சித்திரவதை செய்ய சித்தரிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட வகையிலே நம்முடைய மக்களெல்லாம் ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரக்கூடிய அந்த தேர்தலிலே யாரெல்லாம் தங்களை இந்து மதத்தினுடைய தொண்டர்கள் என்று அறிவித்துக் கொள்கின்றார்களோ, யாரெல்லாம் நெற்றியிலே திருநீர் வைப்பதை மதிக்கின்றார்களோ, யாரெல்லாம் திருமண் வைப்பதை மதிக்கின்றார்களோ, யாரெல்லாம் குங்குமம் வைப்பதை மதிக்கின்றார்களோ, யாரெல்லாம் இந்து சமயத்தினுடைய நூல்களை மதிக்கின்றார்களோ அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவு என்கின்ற அடிப்படையிலே மக்கள் சிந்திக்க வேண்டும். அதே நேரத்திலே இத்தனை காலம் தொடர்ந்து இறை மறுப்பு கொள்கையின் காரணமாகவும் தீவிரவாத கொள்கையின் காரணமாகவும் இந்து மதத்தை புண்படுத்தி பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் திருந்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த ஒற்றுமை மேலும் பெருகி மக்களிடத்திலே ஒரு எழுச்சியை ஏற்படுத்தும். அத்தகைய நல்ல ஒரு நோக்கத்திற்காக இங்கே கூடியிருக்கின்றோம். மக்கள் அனைவருக்கும் நம்முடைய மீண்டும் நம்முடைய வேண்டுகோளை வைத்துக் கொள்கின்றோம். உங்களுடைய சிந்தனை சிறப்பு பொருந்திய வகையிலே நம்முடைய சமயத்தை காப்பவர்களுக்காக அமைய வேண்டும். அதற்காக நீங்கள் துணை புரிய வேண்டும் என்று அனைத்து இந்து மக்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்ப நீங்க வந்து இப்ப நேரடியா என்ன சொல்ல வர்றீங்க? அதிமுக பாஜக கூட்டணியை ஆதரிக்கிறோம், இந்துக்களுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
எங்களுடைய நோக்கம் அதல்ல. அப்படி இருக்கிறாப்புல தான் நாங்கள் தேர்தலுக்கு முன்னால் இருந்தே ஒரு குறிப்பிட்ட கட்சிகளை ஆதரித்து நாங்கள் அவங்களுக்காக பிரச்சாரம் செஞ்சுருப்போம்.
ஆனால் இப்போ எங்களுடைய சமயத்தை சேர்ந்தா இருக்கக்கூடியவருடைய மனம் புண்படக்கூடிய வகையிலே, இந்து மக்களுடைய உள்ளம் புண்படக்கூடிய வகையிலே, வருத்தம் படக்கூடிய வகையிலே இப்போ தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகின்றார்கள். இது மக்கள் மத்தியிலே நம்மை போன்றிருக்கக்கூடிய துறவிகளை எல்லாம் வந்து கேட்கின்றார்கள், நீங்கள் ஏன் எதிர்த்து எந்த பதிலும் சொல்லுவதில்லை என்று கேட்கின்றார்கள். மக்கள் சார்பாக எங்களுடைய இந்த ஒரு வருத்தத்தை, கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ளக்கூடிய வகையிலே இங்கே கூடியிருக்கிறோமே ஒழிய ஒரு குறிப்பிட்ட கட்சியை பற்றியோ குறிப்பிட்ட தலைவர்களை பற்றியோ மோசமாக பேசுவதற்கோ அல்லது ஆதரவாக தெரிவிப்பதற்கோ நாங்கள் இங்கு வரவில்லை.
ஸ்டாலின் கூட ஸ்டாலின் கூட தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, நாங்க வந்து இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, திமுக இந்து மதத்துக்கு எதிரான கட்சி அல்ல அப்படின்னு
யாராக இருந்தாலும் சரி, இந்து மதத்திற்கு யாரெல்லாம் ஆதரவு தெரிவித்தால் அவர்களை நாங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லித்தான் மக்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். யாரெல்லாம் மதமாற்றத்திற்கு எதிராக குரல் கொடுக்கின்றார்களோ, யாரெல்லாம் பசுவதைக்கு எதிராக குரல் கொடுக்கின்றார்களோ, யாரெல்லாம் இந்து கோயில்களை காப்போம் என்று குரல் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நாங்கள் ஆதரவு தர வேண்டும் என்றுதான் சொல்கிறோமே ஒழிய குறிப்பிட்டவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லுவதில்லை.
ஸ்டாலினுடைய இந்த கருத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாம் நாங்கள் வரவேற்க இது மாதிரி தொடர்ந்து அவர்களுடைய ஒரு சொல்லாக மட்டும் இல்லை, எல்லாரும் அவங்களுடைய கடைபிடிக்கணும். அவங்க தொடர்ந்து அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் அறிவுறுத்த வேண்டும். இந்து மக்கள் நாங்கள் இந்துக்கள் என்று சொல்லி அவர்கள் மக்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதைப் போலவே மனம் புண்படாமல் அவர்களுடைய வார்த்தைகள் அமைய வேண்டும்.
இல்ல, ஸ்டாலின் வந்து இந்துக்களுக்கு எதிரானவர், எதிரானது அல்ல, நாங்கள் திமுக திமுக வந்து இந்துக்களுக்கு எதிரானது அல்ல, நாங்கள் எதிரானவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
அதை வரவேற்கிறோம், அவ்வளோதான்.
அப்ப வந்து தேர்தலில் வந்து அவங்க இந்து மதத்தை ஓட்டுகளை பெறதுக்காக அந்த மாதிரி பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தெரியல, அதை நீங்கள் அவங்கள தான் கேட்கணும்.
இல்ல, நீங்க அப்பனா வந்து அவர் அந்த மாதிரி பேசுறாங்க,
நீங்களா உங்களுக்கே தெரியாதா எதுக்காக அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியுமே, அப்புறம் எங்களை கேட்க வேண்டியது இல்லையா?
அப்பனா அவர் அந்த மாதிரி பேசுறாங்கன்னா அவர் மனம் திருந்திட்டாரு, நம்ம போட ஓட்டு போடலாம்னு சொல்றீங்களா?
அப்படி நாங்கள் சொல்ல, மக்களுக்கு தெரியும் அவங்க எப்படி பேசுகிறாங்க, அவர் நாக்கிலேருந்து வருதா மனசுலேருந்து வருதா அப்படின்னு சொல்லக்கூடியது மக்களுக்கு தெரியும்.
எந்த கட்சிக்கு வாக்களிக்கணுமோ அதை சொல்றீங்களா? குறிப்பிட்ட
இல்லைங்க, நாங்கள் எங்களுடைய நோக்கம் அது இல்லை. யாரெல்லாம் இந்துக்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம், இந்து மதத்தை காப்போம் எங்கே என்று சொல்லுகின்றார்களோ, மத மாற்றத்தை தடுப்போம் என்று சொல்லுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் மக்கள் அந்தந்த பகுதியிலே வாக்களிக்க வேண்டுகின்றோம்.
மதமாற்றத்தை தடுப்போம்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த கட்சியுமே சொல்லலையே.
ஆ
தமிழ்நாட்டுல எந்த கட்சியுமே மத மாற்றத்தை தடுப்போம்னு சொல்லி எந்த கட்சியுமே சொல்லலையே.
வேண்டியதில்லை. யாரெல்லாம் அவங்களுக்கு தெரியுமில்லை, அவங்க யாரெல்லாம் அதற்கு குரல் கொடுப்பார்கள் என்று தெரியுமோ அவர்களே கொடுக்கலாம்.